என் தங்கமே, உன் அப்பன் இந்த கருப்பண்ணசாமி அவ்வளவு சாதாரணமாக யாரையும் தேடிச் சென்று குறி சொல்ல மாட்டேன். ஆனால் இன்று உனக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. அலட்சியம் செய்யாமல் கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இன்று இந்த குறி சொல்வதற்கான காரணம் என்னவென்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை பலப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் அடைவதற்கு உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை இல்லை என்று உன்னால் ஒரு பொழுதும் மறுத்துவிட முடியாது. என் குழந்தையே, எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உன்னை என்னவாக மாற்றியது என்பதனை நீ ஒரு நொடியில் மறந்து விட்டாயா? இவ்வளவு நாளும் நீ இருந்த நிலையும் இப்பொழுது உன் வாழ்க்கை இருக்கின்ற நிலையையும் சற்று ஒப்பிட்டு பார்த்தாயானால் கருப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமான அர்த்தங்கள் உனக்கு என்னவென்று புரியும். இந்த கருப்பண்ணசாமி ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் பல நன்மையான காரணங்கள் இருந்திருக்கலாம். இந்த காரணங்கள் அத்தனையும் இன்று உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுத்திருக்கலாம் என்பதனை புரிந்து கொள். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன நினைத்தோமோ அதையெல்லாம் சரியாக பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் துளிர்விட்டு கொண்டிருக்கும் பொழுது என்ன நடந்தாலுமே அது உனக்கு சரியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. இந்த கருப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையுமே தலைகீழாக புரட்டி போட முடியும். இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் நீ நிச்சயமாக என் முன்னால் தேவையான விஷயங்களை எல்லாம் கொண்டு சேர்க்கத்தான் வேண்டும். அப்படி இந்த கருப்பன் உன்னிடத்தில் என்ன விஷயத்தை கேட்பான்? இந்த கருப்பனை கண்டவுடன் இதை கொடுத்து விடு என்று சொல்கிறேன் என்றால் இந்த கருப்பன் உன்னிடத்தில் என்ன கேட்பான்? பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடு என்று கேட்பானா? இல்லை, என் குழந்தையே, உன்னுடைய அன்பை கொடு என்று கேட்பான் இந்த கருப்பன். இதனை நீ புரிந்து உணர்ந்து நடந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்குமாக இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ நன்மைகளை தந்துவிட்ட போதிலும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் மேலும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் உன்னை போட்டு பாடாய்படுத்திய விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு அழிந்து போகப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, கருப்பனின் துணை கொண்டு நாம் நினைத்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். உன்னுடைய கவனத்தை நீ நிச்சயமாக விட்டு விடாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் சர்வ நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன இருக்கிறது என்பதனை எடுத்து காட்டும். கருப்பன் யாரையும் தேடிச் சென்று குறி சொல்வதில்லை. ஆனால் உனக்கு அந்த குறியினை சொல்ல வந்திருக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசித்து பார்க்கிறாயா? என் குழந்தையே, காரணம் பெரிதாக ஒன்றும் இல்லை. நீ செய்கின்ற செயல்கள் இதிலெல்லாம் உன்னுடைய நேர்மையை என்னால் காண முடிகின்றது. நீ செய்கின்ற செயல்களிலெல்லாம் இருக்கின்ற உன் மனதிற்குள் இருக்கின்ற சில குழப்பங்களுக்கான தெளிவுகள் எல்லாம் நிச்சயமாக என்னால் காண முடிகின்றது. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயங்களை அடைந்திட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். கருப்பண்ண சாமியினுடைய குழந்தையாகிவிட்ட பிறகு இனிமேல் எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ எந்த விஷயத்தையும் விட்டுவிடாமல் பயப்படாமல் இருக்க வேண்டும். பயம் என்ற ஒன்று உனக்குள் இருந்துவிட்டது என்றால் தெய்வம் ஒருபோதும் அங்கே குடியிருக்க விரும்பாது என்பதனை புரிந்து கொள். இந்த தெய்வமானது ஓரிடத்தில் குடியிருக்க விரும்புகின்றது. உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக இருக்க விரும்புகிறது. அப்படியானால் என் குழந்தையே, கருப்பண்ண சாமியை அங்கே தங்க வைக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். எப்பொழுதுமே நீ உன்னுடைய மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடு இருந்து விட்டாலே போதும். நாம் தருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மையை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பொழுதும் உனக்கு எதை கொடுப்பேன் எதை கொடுக்க மாட்டேன் என்று சொல்கின்ற உரிமை உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் தெய்வத்தால் ஒருபோதும் மறக்க முடியாது. அதை உனக்கு தரமாட்டேன் என்று மறுக்கவும் முடியாது. அது என்னவென்று உன் அப்பன் சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, நீ செய்த பாவங்களை எல்லாம் தெய்வத்தால் நீக்க முடியும். நீ செய்த பாவங்களை எல்லாம் இனி வேண்டாம் என்று தெய்வத்தால் ஒதுக்க முடியும். அதுபோல நீ செய்த பாவங்களுக்கெல்லாம் தண்டனையையும் தெய்வத்தால் கொடுக்க முடியும். ஆனால் தெய்வத்தால் முடியாத விஷயம் என்ன தெரியுமா?
ஒருபோதும் என் குழந்தையே, நீ செய்த புண்ணியத்தை மட்டும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. உன்னுடைய புண்ணியங்கள் தானே உன்னை வாழ வைக்கிறது. அதனால் தான் அப்பன் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பது, புண்ணியங்கள் பல வாழ்க்கையில் தேடிக்கொண்டே இரு. இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற புண்ணியங்கள் நிச்சயமாக உனக்கு மேலும் பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை, நிச்சயமாக பல புண்ணியங்களை இந்த வாழ்க்கையில் நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே முயற்சி செய்ய வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று என்ன இருந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான நன்மைகளை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் கருப்பண்ண சாமியின் அன்பையும் அருளையும் கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு அத்தனை நன்மைகளையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாத விஷயங்களை கூட இந்த கருப்பன் உனக்கு நடத்தி கொடுக்கும் பொழுது எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எத்தனை பேருக்கு உன்னால் உதவி செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு நீ உதவிகளை செய்து கொண்டிரு. உன்னை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எவ்வளவுதான் வெறுத்தாலும் எவ்வளவுதான் ஒதுக்கினாலும் நீ அந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீ தெய்வத்தினுடைய குழந்தை என்று. அதனால்தான் உன்னை இப்படியெல்லாம் இவர்கள் வெறுக்கிறார்கள், அந்த நேரத்திலும் கூட அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒதுங்கி நிற்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட துன்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட நன்மைகளையும் நிச்சயமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னால் முடியாத விஷயத்தை கூட நடத்தி முடிக்க முடியும். சுற்றியிருந்து வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நல்லது நடக்க வேண்டும் என்று உன்னுடைய எண்ணம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தாண்டி ஏதாவது ஒரு சந்தோஷத்தை உன் முன்னால் காண்பித்து கொடுக்க பல முயற்சிகளை செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்கும் என்பது எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் குழந்தையே, உனக்கு இதுவெல்லாம் நிச்சயமாக தெரிய வருகின்றது. சில விஷயங்கள் எல்லாம் என்ன நடக்கப் போகிறது, என்னவாக போகிறது என்பதனை முன்கூட்டியே நீ அறிந்து கொள்கின்றாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன்னை பக்குவப்படுத்தி இருக்கின்றது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ தேடி தேடி கற்றுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருந்து இந்த மனிதர்கள் கொடுத்த துன்பங்களும் சர்வ நிச்சயமாக என்னவென்று இந்த வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து விட்டது. அதனால் எல்லாமும் இனி உன் வசமாவதையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்காக நடக்கப் போவதையும் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை. நீ அத்தனை வெற்றியையும் பெறுவதற்காக பிறந்த குழந்தை. இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நடந்த பொழுதிலும் கூட இதையெல்லாம் தாண்டி நீ செய்த பல நல்ல விஷயங்களையும் நான் நிச்சயமாக அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னவெல்லாமோ அனுபவித்து விட்டாய். ஆனால் இனிமேலும் எந்த ஒரு விஷயமும் உன்னை நன்மைப்படுத்தாமல் போகாது. எந்த ஒரு விஷயமும் உன்னை விட்டு விலகி போகாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எது நல்லது எது கெட்டது என்று உனக்கு தெரியும். நல்லதை எல்லாம் உன் அருகில் வைத்துவிட்டு கெட்டதை எல்லாம் உன்னை விட்டு வெளியே அனுப்பிவிடு. நேரத்திற்கு தகுந்தாற் போல குணத்தை மாற்றிக்கொள்பவர்களும் தன்னுடைய சுயநலத்திற்காக என்னவும் செய்யலாம் என்று நினைக்கின்றவர்களும் தன்னுடைய நலனுக்காக அடுத்தவர்கள் என்னவாகி போனாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று நினைக்கின்ற இந்த மனிதர்களும் இருக்கும் வரையிலும் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் உனக்கு தொடரத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் வாழ வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அதற்கு தேவையும் கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் மேலும் மேலும் உனக்கு என்ன வேண்டும் என்பதும் இனி எதிர்காலம் உனக்கு என்னவாக மாறும் என்பதும் அடங்கி இருக்கின்றது. ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கைகூடி வரும். இத்தனை நாளும் உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் தானாகவே விலகிச் செல்வார்கள். நாம் இவ்வளவு செய்தும் எந்த பலனும் அளிக்கவில்லையே, இது அவர்களுக்கு கிடைத்தே இருக்கலாமே என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உருவாக்கி இருக்கின்றது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே என்னிடத்தில் நல்லபடியாக பேசுகின்ற நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ யோசிப்பதற்கு முன்பாகவே நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்றாயோ அதன் மீது தெளிவான சிந்தனை கொண்டு அதை நீ பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நினைத்தால் நடக்காதது எதுவும் இல்லை. ஆனால் அதற்கான முயற்சிகளும் அங்கே இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சி சிறப்பானதாக இருந்தால் உன்னுடைய உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருடைய உணர்வுகளையும் உன் வாழ்க்கையாக்கிட ஒருபோதும் நீ தயாராக இருக்க வேண்டாம். ஏனென்றால் அவரவர் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களும் அவரவர் படுகின்ற துன்பங்களும் அவர்களுக்குத்தான் தெரியும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல சந்தோஷங்களும் உன்னை தேடி வந்து கிடைக்கும். அதுபோலத்தான் இந்த நாளிலும் நீ எதிர்பாராத பல நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றவர்கள், வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த நினைக்கின்றவர்கள் என்று இவர்களை எல்லாம் விட்டு ஒதுங்கி இருக்க பழகிக்கொள். என் பிள்ளையே, காலம் முழுவதும் இதுதான் தொடரும் என்றால் இதை நீ கஷ்டப்பட்டு இழுத்துச் செல்வதில் எந்த பலனும் இல்லை. எந்த நேரத்திலும் இது முறிந்து போகும் என்பது உனக்கு தெரியும் என்றால் அதை இப்பொழுதே முறித்து கொள்வதில் நிச்சயமாக எல்லா பலன்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருடைய வாழ்க்கையையும் யாருக்காகவும் இங்கு எந்த தியாகத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ நினைக்கும் பொழுது நீ மட்டும் எதற்காக உன் வாழ்க்கையை இவர்களுக்காக தியாகம் செய்ய நினைக்கின்றாய்? என் குழந்தையே, நல்லது எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு தெய்வத்தின் அன்பு கிடைக்க வேண்டும். இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கையில் என்னவென்பதனை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். இனியாவது நடக்கப் போகின்ற விஷயங்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. எந்த நொடியிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இந்த கருப்பன் உன்னை நல்வழிப்படுத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன். நானாக தேடி வந்து உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, தனக்கு வருகின்ற கோபத்தை அடக்க தெரிந்தவன் மனிதன். தனக்கு வருகின்ற கோபத்தை அடக்க தெரியாமல் அடுத்தவர்கள் மீது அதை காண்பிப்பவன் ஒரு பொழுதும் மனிதனாக இருக்க தகுதியற்றவன் என்பதனை புரிந்து கொண்டு யாருடைய கோபத்திற்கும் இங்கு நீ அடிமையாக பிறக்கவில்லை என்பதனை உணர்ந்து உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கு. நீ அடைபட்ட சிறைக்குள் இருந்து வெளியே வந்துவிடு.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.